Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்த்தியான ஒரு lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். கேரட் சாதம். இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா 5 நிமிஷத்தில் சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டிங்கனாலே போதும், வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக கேட்பாங்க. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கடாயை எடுத்துக்கலாம். நம்ம வந்து 2 மீடியம் சைஸ் கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கோம், ஒரு கப்பு. இதுக்கு வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 5-6 போல் முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துக்கோங்க. செவந்த வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், நல்லா கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து 3 பச்சை மிளகாயை 2ஆக கீறி சேர்த்துருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி வந்து நல்லா இருத்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கிட்டோம்னா போதும். ஏன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கறதுனால அந்த தண்ணி வந்து இல்லாமல் இருந்தால் தான் மத்தியானம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம துருவி வச்ச ஒரு கப்பு வந்து கேரட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கேரட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து கேரட் வெந்துடும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. நிறமும் வந்து மாறி வந்திருக்கு. அதே போல் முதல்ல இருந்த அளவை விட இப்போ நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ரொம்ப மசாலாலாம் வேண்டாம், ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் ஒரு சாம்பார் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். சாம்பார் பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் துருவல் வந்து 2 ஸ்பூன் போதும். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தேங்காயில் இருக்கிற தண்ணியும் வந்து நல்லா வந்து வதங்கணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு, நம்ம ஒரு கப்பு கேரட் எடுத்துருந்தோம், 2 கப்பு வந்து சாதம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா கிளறி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அரை பழம் லெமன் வந்து பிழிஞ்சிக்கோங்க. ஏன்னா சாதம்ங்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே நல்லா ஒரு கொத்து கொத்தமல்லி இலையை நல்லா கிள்ளிட்டு நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து நாலா பக்கமும் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கிளறுனதுக்கு அப்புறமா பாருங்க, சூப்பரான நம்மளுக்கு கேரட் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸு காலியாக தான் கொண்டு வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் லஞ்ச் பாக்ஸில் சந்திப்போம். Thank you.